அருமை தோழர்களே, திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தமிழர் தலைவர் asiriyar அவர்கள் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தின் நிகழ்கால சாட்சி என்று சொன்னேன். ஆம் தோழர்களே, எம்மை போன்ற மாணவர்கள் இளைஞர்கள் எல்லாம் இயக்கத்திற்கு வந்து கொள்கையை படித்து இயக்கத்திற்கு வந்து பயணிக்கின்ற பொழுது வரலாற்றை படிப்பது வழக்கம். ஆனால் நம்முடைய தமிழர் தலைவர் asiriyar அவர்களோ கால் சட்டை போட்டுக் கொண்டிருந்த நாள் முதல் பத்து வயதில மேடை ஏறி தந்தை பெரியாரின் கொள்கைகளை முழங்கத் தொடங்கிய நம்முடைய தமிழர் தலைவர் asiriyar அவர்கள் தொண்ணூத்தி இரண்டு வயதிலும் பத்து வயது எந்த வீச்சில் பேசினாரோ அதை விட பத்து மடங்கு அதிகமாக இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் தமிழர் தலைவர் asiriyar அவர்களுடைய வரலாறு. நம்முடைய தமிழர் தலைவர் asiriyar அவர்கள் பனிரெண்டு வயதில பேரறிஞர் அண்ணா அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் வீற்றிருக்கிற மேடையிலே உரையாற்றுகிறார். அவருடைய பேச்சினை கேட்டுவிட்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் இவ்வாறு சொல்லுகிறார்: இந்த சிறுவன் மட்டும் நெற்றியிலே திருநீரும் கழுத்திலே உத்ராட்சமும் காதிலே கமண்டலமும் அணிந்து பேசியிருப்பாரே என்று சொன்னால் இந்த சிறுவனை இக்கால ஞானப்பால் கொண்ட திருஞான சம்பந்தர் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் இந்த சிறுவன் பேசியதிலிருந்து தெரிகிறது, இந்த சிறுவன் உண்டதெல்லாம் தந்தை பெரியார் அவர்களின் பகுத்தறிவு பால்தான் என்று பேரறிஞர் அண்ணா அவர்களால் புகழப்பட்ட தலைவர் நம்முடைய தமிழர் தலைவர் asiriyar அவர்கள். இருபத்தி ஒரு வயதுல மே பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றவர். இருபத்தி ஒரு வயதிலே ஒரு மிகச்சிறிய ஒரு மிகச்சிறப்பான வரலாற்று செய்தி இருக்கிறது. தென்மண்டல திராவிட மாணவர் மாநாடு, அந்த மாநாட்டை ஏற்பாடு செய்யக்கூடியவர் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருக்கு வயது இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று வயதில் திராவிட மாணவர் மாநாட்டை ஏற்பாடு செய்கின்ற கலைஞர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில வரவேற்புரையாற்றுகிறார். அந்த அந்த கூட்டத்தில் பனிரெண்டு வயது சிறுவனாக நம்முடைய தமிழர் தலைவர் asiriyar அவர்கள் சிறப்புரையாற்றினார் என்று சொன்னால் அதுதான் தமிழர் தலைவர் asiriyar அவர்களுடைய வரலாறு. அவர் பேசிய தலைப்பு போர்க்களம் நோக்கி. இன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய ஆரிய திராவிட போராட்டத்தில் திராவிடர்களுடைய தலைவராக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தான் தமிழர் தலைவர் asiriyar அவர்கள். அருமை தோழர்களே, நேரத்தின் நெருக்கடி கருதி இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இந்த கூட்டம் வைக்கம் போராட்டத்தினுடைய வெற்றி முழக்கம் கூட்டம். வைக்கம் போராட்டத்தினுடைய வெற்றி முழக்க கூட்டம். நாயும் பூனையும் பன்றியும் சுதந்திரமாக சுற்றித் திரிந்த கேரளம் வைக்கம் வீதியிலே தாழ்த்தப்பட்ட சகோதரர்களை, மனிதர்களை நடக்கக்கூடாது என்றது சனாதனம். அந்த சனாதன சுவரை அடித்து உடைத்து நொறுக்கிய தந்தை பெரியார் வெற்றி கண்ட வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அருமை தோழர்களே, தமிழுடைய தமிழர் தலைவர் asiriyar அவர்கள் வைக்கம் வெற்றி முழக்கம் என்று தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கு மேற்பட்ட கூட்டங்களை வருகின்ற இருபத்தி நாலாவது தேதியிலிருந்து நடத்த இருக்கிறார். என்ன வெற்றி முழக்கம்! நம்முடைய தமிழர் தலைவர் asiriyar அவர்கள் இரண்டு முதலமைச்சர் அவர்களையும் வைத்துக் கொண்டு அந்த வைக்கம் மண்ணிலே முழங்கினாரே, அந்த முழக்கம் தான் வெற்றி முழக்கம்.
என்ன சொன்னார் தந்தை பெரியார் அவர்களுடைய தன்னுடைய இறுதி காலகட்டத்திலே தொண்ணூத்தி ஐந்து வயதுல தன்னுடைய தக்க இறுதியாக நடந்த தமிழர் சமுதாய இழிவு ஒழிப்பு மாநாட்டில் அந்த சொன்ன அந்த வாக்கியம் தான் இந்த வெ- வைக்கத்தினுடைய வெற்றி முழக்கம். என்ன சொன்னார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில சரத்து பதினேழுல தீண்டாமை ஒழிக்கப்பட்டிருக்கிறது என்று இருக்கிறது. அதனை மாற்றி தீண்டாமைக்கு மூல வேறான ஆணி வேறாக காரணமாக இருக்கக்கூடிய சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்று திருத்தம் செய்யக்கூடிய வேண்டும் என்பதுதான் வைக்கம் போராட்டத்தினுடைய வெற்றி முழக்கம் என்று சொல்லி இந்த வைக்கம் வெற்றி முழக்கம் தந்தை பெரியார் இறுதியாக முழங்கிய முழக்கம். என்னை போன்ற மாணவர்கள் எல்லாம் தந்தை பெரியாரை நேரில் பார்த்தவர்கள் இல்லை, அன்னை மணியம்மையார் அவர்களை நேரில் பார்த்தவர்கள் இல்லை. ஆனால் எங்களுக்கு அம்மாவாகவும் ஐயாவாகவும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தலைமையில் சாதியை ஒழிக்க புறப்படுவோம் என்று சொல்லி தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி, வாழ்த்துக்களை சொல்லுவதற்கு வயது தேவையில்லை என்ற பகுத்தறிவின் அடிப்படையில் வாழ்க தமிழர் தலைவர் ஆசிரியர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.